கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகத்துவம் உண்டாவதாக. வினோதங்கள் என்கிற தலைப்பின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வினோதங்கள் தலைப்பில் இடம்பெறும் செய்தி பாவிகளின் வழி. நீதிமொழிகள் ஒன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, பாவிகளின் வழி நயங்காட்டுதலாய் இருக்கிறது என்பதாகும். வேதத்தில் சிம்சோன் என்கிறதான ஒரு மனுஷனை குறித்து வாசிக்கிறோம். அவன் மிகுந்த பலசாலியும் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டு கர்த்தருடைய ஊழியத்துக்காக நியமிக்கப்பட்ட ஒரு மனுஷனாய் காணப்பட்டான். நாட்கள் செல்ல செல்ல என்ன நடக்கிறது? இந்த கர்த்தருடைய மனுஷன் தெலீலாள் என்கிற பாவியான ஸ்திரீக்கு தன்னை ஒப்பு கொடுப்பதை, அதாவது அவளுடைய நயங்காட்டுதலுக்கு அவன் மயங்கி போவதை நாம் பார்க்க முடிகிறது. இதனால் என்ன நடக்கிறது? அவன் தன்னுடைய பலத்தை எல்லாம் இழந்து போய் அவனுடைய முடிவு பரிதாபமாய் இருப்பதை நாம் நியாயாதிபதிகள் புஸ்தகத்திலே வாசிக்க முடிகிறது. எனக்கு அன்பான தேவ சனமே, இன்றைக்கு அநேக கிறிஸ்தவ பிள்ளைகள் இப்படியாகத்தான் காணப்படுகிறார்கள். கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டு கர்த்தருடைய வல்லமையால் நிரப்பப்பட்ட தேவ பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? உலகத்தினுடைய நயங்காட்டுதலுக்கு தங்களை விற்று போடுகிறார்கள். இதனால் தேவ பல பலத்தை இழந்தவர்களாய், தேவனுடைய பார்வையில் இருந்து தள்ளப்பட்டவர்களாய் இவருடைய முடிவு பரிதாபமாய் போகிறதை பல இடங்களில் நாம் சாட்சியாய் கேட்க முடிகிறது, பார்க்கவும் முடிகிறது. ஆகவே தேவன் உங்களுக்கு கொடுத்த இந்த பலத்தை, இந்த பொக்கிஷத்தை பத்திரமாக பாதுகாத்து கொள்ள நீங்கள் முயற்சி செய்யுங்கள். நாம் ஜெபிக்கலாம். எங்கள் அன்புள்ள இயேசு சுவாமி, அப்பா, உம்மிடத்தில் பெற்றுக்கொண்ட அபிஷேகத்தை, வரங்களை நாங்கள் பத்திரமாய் பாதுகாத்துக் கொள்வதற்கு எங்களுக்கு கிருபை தாரும். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதி.